ஹாய் ஹலோ மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to T U G. நான் உங்கள் ஐஸ் கார்த்திக். அண்ட் இந்த ஒரு வீடியோவில் நருட்டோ சாப்டர் த்ரீ எப்போ வரும் அப்படின்றத பற்றி நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க.
மெயின்
மெயினாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜுஜுட்சு கைசன் கொலாபரேஷனோட அஃபீஷியல் ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருக்குது மக்களே. இது எப்போ வரப்போகுதுன்ற அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட்டும் வந்து கொடுத்துட்டாங்க. இது ரெண்டுமே பயங்கரமான கொலாபரேஷன்ஸாக வந்து இருக்க போகுது மக்களே. இதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக அந்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன். இது கூடவே நம்ம கேம்குள்ள அடுத்தடுத்து வரக்கூடிய mini events, mini collabs, mini items, mini free ரிவார்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்க போகிறோம்.
அண்ட்
இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ ஸ்டார்டிங்லேயே ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற அந்த மாதிரி எல்லா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸையுமே நீங்கள் டெய்லி மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி ஓகே மக்களே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட் மக்களே. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு கிவ் அவே கொடுக்க போகிறோம். எதுலன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராமில் நம்மளோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் போடக்கூடிய ரீலில் வந்துட்டு யாரெல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்கள ரேண்டம் பிக்கர் மூலியமாக ஒரு சில கமெண்ட்ஸை சூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீக்லி மெம்பர்ஷிப் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா மறக்காம நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் அப்லோட் பண்ணுற ரீல்லேருந்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக கிவ் வந்து ஒரு சில ரீல் கொடுக்க போகிறோம்.
ஸோ
நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க மக்களே. லிங்க் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். ஓகேவா? ஏற்கனவே நம்ம கேமுக்குள்ள வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பரபரப்பாக போயிட்டு இருக்குதுங்க. இப்போ கரண்ட்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிகிமான் கொலாபரேஷன் வந்து போயிட்டு இருக்குது.
அண்ட்
ஏற்கனவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளேம் அரனா ஈவெண்ட், இந்த டிகிமான் கொலாபரேஷனுக்கு அப்புறமா சோலோ லேண்ட் ஈவெண்ட்னு சொல்லிட்டு கேம் அப்படியே கொஞ்சம் பரபரப்பாக போயிட்டு இருக்குதுங்க. சோலோ லேண்ட் ஈவெண்ட்டுக்கு அப்புறமா வின்டர் ஈவெண்ட் வந்து ஆரம்பிச்சிடும். அந்த வின்டர் ஈவெண்ட் தான் நெக்ஸ்ட் அப்டேட் வரைக்கும் அப்படியே கேமுக்குள்ள வந்து இருக்க போகுது. ஓகேவா? இதுக்கு இடையில நிறைய ஐட்டம்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெண்டில் இருக்குது மக்களே. எல்லாமே ஒரு மினி ஈவெண்ட்டா மினி கொலாபா வந்துட்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு நம்ம கேமுக்குள்ள வந்து வரும். அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ ஒன்றா ஸ்க்ரீனில் வைக்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கே தீமில் வரக்கூடிய dog and cat items. Yes, இந்த ஐட்டமில் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு முக்கியமான எமௌண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, ஒன் டூ த்ரீ அடிக்கிறது. எனிமியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன் பண்ணிட்டு இதை கொடுத்தீங்க அப்படின்னா செம்ம காண்டாயிருவான் அவன். அந்த மாதிரியான ஒரு முக்கியமான எமௌண்ட் மக்கள் இது. லைக் அந்த லோல் எமௌண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு ஈக்குவலான ஒரு எமௌண்ட் இது. ஸோ இந்த எமௌண்ட்டு இது கூடவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இது ஆக்சுவலாக நம்ம முன்னே நரு நரின்னு பார்த்துருந்தோம். பட் இது ஆக்சுவலாக டாகு போல். ஸோ டாகு ஃபேஸ் வச்ச ஒரு க்ளோவால் ஸ்கின்னு. அதுக்கப்புறமா அந்த ஃபிஷ் ஸ்கின் நமக்கு நெக்ஸ்ட் வரப்போது என்ன கேட்டிருந்தீங்க இல்லையா, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the முக்கியமான ஃபிஷ் ஸ்கின்னாக இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இது கூடவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கைத்து அந்த ஏற்கலப்பை இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே பல பலன்னு வச்சிருப்பானுங்க. கோல்டு கலரில் வந்து சூப்பராக பண்ணியிருப்பானுங்க. இதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருக்குது. அப்புறம் பி நைன்ட்டிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அக்யூரசி வித் ரேஞ்சோட வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கின்னு. விஎஸ்கேக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதே சேம் தான், அதாவது double reload speed rate of fire power கொடுத்த ஒரு ஸ்கின்னு சொல்லிட்டு ரெண்டு கன் ஸ்கின் இதில் வந்து இருக்குது. இது கூடவே பேக் பேக் ஸ்கின்னுங்க. ரெண்டுலேயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் டாகும் இன்னொரு சைடில் கேட்டும் வந்து கொடுத்துருப்பானுங்க. அப்புறம் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா லூட் பாக்ஸு. அப்புறம் முக்கியமாக இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து ஃபீமேல் பண்டில் மக்களே. ஃபீமேல் பண்டிலை பொறுத்த வரைக்கும் கேட் தீம்லையும் மேல் பண்டிலை பொறுத்த வரைக்கும் டாக் தீம்லையும் வந்து பண்ணியிருப்பானுங்க. இது வந்து கொஞ்சம் புதுசாக இருக்குதுங்க. இது ரெண்டு தீமும் பேஸ் பண்ணி வந்திருக்கிறது. ஓகே, எனிவேஸ் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பண்டில் இல்லையா, இது கூடவே அந்த மேல் பண்டிலை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே சொல்லி இந்த மாதிரி அந்த டாக் தீமில் அதான் இங்கே பாருங்க சிக்ஸ் பேக் வச்சு பாய் பண்டில் எந்த மாதிரி பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணிருக்கானுங்க மக்களே.
வா.
அந்த ஜிம்பாயெல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள அந்த தீமில் வந்து பண்ணியிருக்கிறானுங்க.
என்னமோ போங்கடா டே. ஸோ ஒரு ட்ராயரை மட்டும் கொடுத்துட்டு மற்றபடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்றபடி நீங்கள் இதை வந்து தனித்தனியாக யூஸ் பண்ணிக்க முடியும். லைக் சிக்ஸ் பேக் பாடி தனியாக, அப்புறம் ஹெட்டு தனியாக, ட்ரௌசர் தனியான்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி வேணுமோ யூஸ் பண்ணிக்கலான்றதை தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து திடீர்னு நம்ம கேமுக்குள்ளே வரக்கூடிய ஒரு ஈவெண்ட்டு. ரெண்டாவது முக்கியமான ஈவெண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஹலோவின் தீம்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம் இல்லையா, அதோட நேமை வந்து இப்போ சேஞ்ச் பண்ணிருக்கானுங்க மக்களே. கேம் ஃபைலில் ஐ மீன் சுகர் க ஐ மீன் இல்லை இல்லை சுகர் ஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு நேம் மாற்றிருக்கானுங்க, ஓகேங்களா. ஏன்னா ஹலோவின் ஈவெண்ட்லாம் சொல்லியே முடிஞ்சு போச்சு இல்லையா, அங்கே இதெல்லாம் ஆல்ரெடி வந்துருச்சு, நமக்கு இன்னும் வரலை அப்படின்றதுனால ஹலோவின் நமக்கு கிடையாது. அதனால் சுகர் ஸ்கல் அப்படின்ற ஒரு நேமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டம்லாம் வந்து வரப்போகுது மக்களே. அந்த ஹெட்டை திருப்புற மாதிரி எமோட்டு, அதுக்கப்புறம் ஏற்கலப்ப ஸ்கின்னு, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த பேக் பேக் ஸ்கின்னு சொல்லிட்டு எல்லாமே நமக்கு இந்த ஈவெண்ட்டில் வந்து வரும். இதில் ஒவ்வொரு ஐட்டமும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பண்ணியிருப்பானுங்க. இது ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா தீம் ஐட்டமே கிடையாது, முக்கியமாக தனியாக சொல்லிட்டு ஈவெண்ட்டே ஒதுக்கணும். பட் நமக்கு தான் ஹலோவின் ஈவெண்ட் கிடையாது இல்லையா, அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் ஒரு மினி ஈவெண்ட்டில் வந்து இதெல்லாம் வரப்போகுதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பண்டில் கோஸ்ட் டீமில் பண்ணியிருப்பானுங்க. அண்ட் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேல் பண்டில் மக்களே, சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட கேப்பு, ஹெட்டு, மாஸ்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே சூப்பராக வந்து பண்ணியிருப்பானுங்க, ஓகேவா. ஸோ இது எல்லாமே சேர்ந்த மாதிரி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த சுகர் ஸ்கல், அதாவது ஹலோவின் ஈவெண்ட் வந்து நம்ம கேமுக்குள்ளே வந்து சீக்கிரம் வரப்போகுதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டக்குன்னு எல்லாமே சேர்த்து ஒரே ஈவெண்ட்டில் இல்லைன்னா ஒரு ஒன் வீக்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிகிற மாதிரி தான் வந்து வரும். இந்த அப்டேட் முடியறதுக்குள்ளே இதெல்லாம் நம்ம கேமுக்குள்ளே வந்து வந்துடும்ப்பா, ஓகேவா. ஸோ இது ரெண்டும் ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு ஈவெண்ட் தான், ஓகேங்களா. இந்த லிஸ்ட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து இந்த ரெட் புல் கொலாபரேஷன் இருக்குது. அது கூடவே மெயினாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏஞ்சலிக் தீமில் வரக்கூடிய முக்கியமான ஈவெண்ட்டும் இருக்குது, ஓகேங்களா. அதை பற்றிலாம் நான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக மெயின் மேட்டருக்குள்ளே போயிடுவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துடுங்க. லைக் கொடுத்த உடனே பக்கத்தில் அந்த ஹைப் கேட்கும், ஸோ அதையும் கொடுத்து விட்டீங்க அப்படின்னா very very grateful to you guys. உங்களை மாதிரியே இந்த ஒரு நாலு பேருக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகும், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முடிஞ்சு அதையும் கொடுத்து விட்ருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற இந்த மாதிரி எல்லா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸையுமே நீங்கள் டெய்லி மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும், ஓகேவா. நம்ம கேமுக்குள்ள நருட்டோ சாப்டர் ஒன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்கில், அதாவது ஜனவரி மந்தில் வந்துச்சு மக்களே. வந்ததுலேருந்தே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேம் சரியான ஒரு கம்பேக், செம்ம பரபரப்பாக போயிட்டு கிட்டத்தட்ட எல்லா யூசர்ஸுமே திருப்பி கேமுக்குள்ளே வந்தாங்க. ஃப்ரீ ஃபயர் அதுக்கு முன்னாடி பார்க்காத ஒரு சில விஷயங்கள்லாம் அதை ரெவன்யூவில் ஸ்டார்ட் பண்ணி யூசர்ஸ் கம்பேக், யூசர்ஸ் ரிட்டென்ஷன் சொல்லிட்டு எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டாப்பில் இருந்துச்சு மக்களே. கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி ரெவன்யூ பார்த்தாங்க சாப்டர் ஒன்ல, ஓகேங்களா. அதே கண்டினியூஸாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக சாப்டர் டூ வந்துருந்துச்சு நம்ம கேமுக்குள்ள. சாப்டர் ஒன்று எந்த அளவுக்கு போச்சோ அதே மாதிரியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாப்டர் டூவும் வந்து போச்சு. ஸோ அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட பெஸ்ட்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணுச்சுன்னே சொல்லலாம். பட் இதில் இது வரைக்கும் அதை ரெவன்யூ எவ்வளோன்றது ரிவீல் பண்ணாமல் தான் வச்சிருக்காங்க. அது மேபி நமக்கு இந்த இயர் எண்டில் தெரியும், வெயிட் பண்ணுங்க, அப்புறமா அதை பற்றி பேசிக்கலாம். எனிவே சாப்டர் டூ வரைக்கும் நல்லா போயிடுச்சு இல்லையா. நெக்ஸ்ட் சாப்டர் த்ரீயும் கொண்டு வர போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதோட எண்டில் வந்து ஒரு மாதிரி அனௌன்ஸ் பண்ண ஒரு லீக் மாதிரி கொடுத்துருந்தாங்க. சாப்டர் ஒன்ல அஞ்சு பண்டில் வந்துச்சு, சாப்டர் டூவில் அஞ்சு பண்டில் வந்துச்சு, அதெல்லாம் ஓகே. பட் சாப்டர் த்ரீல வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா பத்து பண்டில் இருந்துச்சு மக்களே. அது பத்துமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டர், ஓகேங்களா. அது அஃபீஷியலாக வந்து பிரேசில் சர்வரில் வந்து அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அதை நான் உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் வைக்கிறேன் பாருங்களேன்.
அது இந்த ஒரு போஸ்ட் தான் இங்கே பாருங்கள். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து போஸ்டர் வந்துருக்கும் பின்னாடி. அதாவது அவங்க பேர்லாம் தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு கேரக்டர் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிக்கிறேன், ஏன்னா ஒரு பேர் தெரியாது எனக்கு, ஓகேவா? ஸோ இந்த பத்து பேருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாப்டர் த்ரீல வருவாங்க அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது இவங்களோட போஸ்ட் படி பார்த்தோம் அப்படின்னா, ஓகேங்களா? We have get ready. So சீக்கிரமே நாங்கள் வந்து திருப்பி கேமுக்குள்ளே வரப்போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்து போட்டிருந்தானுங்க. அப்போயே செம்ம ஹைப் ஆயிருச்சு. ரைட்டு, இவனுங்க நிற்க போகிறது இல்லை போல், கண்டினியூஸ் பண்ணிட்டே தான் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்து பண்டிலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த பண்டில்ஸ் தான். அதை அப்படியே ரிவீல் பண்ணோம் அப்படின்னா இதுதாங்க அந்த பத்து பண்டில். இதோட பேர்லாம் தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதில் வந்து அந்த டோபி ராமான்ற பேர் மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்குது, மற்ற பேர்லாம் சத்தியமாக எனக்கு தெரியல. ஓகேவா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நான் நருட்டோ பார்த்தது கிடையாது. எனிவேஸ் இதெல்லாம் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாப்டர் த்ரீல வந்து வரப்போகுது அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் எப்போ வரப்போகுது அப்படின்றத டேட்டு வரைக்கும், ஐ மீன் டேட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரிவீல் பண்ணாமல் தான் வச்சிருக்காங்க மக்களே, சரியா? பட் பண்டில் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வரப்போகுதுன்றது கன்ஃபார்ம் ஆயிருந்துச்சு.
ஸோ
இப்போ கரண்ட் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு கொலாப் வந்துச்சு இல்லையா, இதே மாதிரியே அடுத்த வருஷமும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு கொலாப் வரும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது மக்களே. இந்த வருஷம் நமக்கு ஜனவரி மந்த்தில் வந்துச்சு அப்படின்றதுனால அடுத்த வருஷம் வரக்கூடிய, இப்போ நமக்கு ரெண்டு மாதம் ஜனவரி மாதம் வரப்போகுது இல்லையா, அந்த ஜனவரியில் இது வரும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. பட் அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஈவெண்ட்டுக்காக போஸ்ட்பான் பண்ணிட்டாங்க மக்களே.
பட்
அந்த வேற ஈவெண்ட் என்னன்றதை நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க. ஸோ அப்படின்னா அந்த ஈவெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு வந்து ஓபி ஃபிஃப்டி டூ வரும் இல்லையா, அந்த ஜனவரி ஃபிஃப்டி ஓபி ஃபிஃப்டி டூ வந்து போயிட்டு இருக்கும். ஸோ அது முடிஞ்சு நெக்ஸ்ட் இயரோட மிடில் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நருட்டோ சாப்டர் த்ரீ வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா லீக்ஸு சோர்சஸ்லாம் வந்து சொல்லுது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க மக்களே.
ஸோ எப்பயுமே
எப்பயுமே ஃபஸ்ட்டு டேட்டு கன்ஃபார்ம் ஆயிரும், அதுக்கப்புறமா தான் என்னென்ன ஐட்டம் வர வரும்ன்றது தெரிய வரும் இல்லையா. பட் இந்த வாட்டி தலைகீழாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்டிலாக வரப்போகுதுன்றது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. டேட்டை மட்டும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக வச்சிருக்கானுங்க மக்களே. பட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இயரில் வரும்ன்றது கன்ஃபார்ம் தான். பட் மேபி அந்த ஏப்ரல் மே வரும் பார்த்தீங்களா, அந்த மே டைமில் எல்லாருக்கும் லீவு வீட்டில் இருப்போம் இல்லையா. ஸோ அந்த டைமில் நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா நருட்டோ சாப்டர் த்ரீ நம்ம கேமுக்குள்ளே வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்கப்பா, ஓகேங்களா. இதுதான் இப்போதைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாப்டர் த்ரீ இருக்கக்கூடிய அந்த அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டு அப்டேட் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதான்றதை தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஏதாவது கன்ஃபார்ம்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்க, ஓகேங்களா. எனிவேஸ் ஜனவரி மந்தில் இந்த ஒரு ஈவெண்ட்டுக்காக தான் அதை தள்ளி போட்டாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வேற எந்த ஈவெண்ட்டும் கிடையாது மக்களே, ஜுஜுட்சு கைசன் கொலாபரேஷன். இன்னைக்கு அஃபிஷியலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதோட ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
நேற்றுக்கே
நேற்றுக்கே நான் உங்களுக்கு நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்லையும் இன்ஸ்டாகிராம் சேனல்லையும் அதோட ட்ரைலர் வந்து ரிவீல் பண்ணிட்டேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனிவேஸ் இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜுஜுட்சு கைசனோட கொலாபரேஷன் மக்களே. இந்த ஈவெண்ட் தான் நமக்கு இந்த வர ஜனவரியில் வந்து வரப்போகுது. நருட்டோ ஈவெண்ட் எந்த அளவுக்கு போச்சோ அதுக்கு ஈக்குவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து கொண்டு வர போகிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க. நருட்டோ மட்டும் ஹைப் பண்ணால் பத்தாது இல்லையா, இந்த ஈவெண்ட்டை வச்சு ஏதாவது ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நருட்டோ கேன்சல் பண்ணி இதை கொண்டு வராங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க மக்களே. பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ஈவெண்ட்டாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
பெஸ்ட்
நெக்ஸ்ட் மந்தோட ஸ்டார்டிங் அந்த டூ வீக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைமில் நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ஓப்பன் ஆகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது.
அந்த அட்வான்ஸ் சர்வரில் தெரிஞ்சிடும் நமக்கு இதில் வந்து என்னென்ன பண்டில் வரப்போகுது, நருட்டோ மாதிரி என்ன பண்டில் வந்து இதில் ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்தில் ரிவீல் ஆயிரும். மற்றபடி எல்லாமே சேம் தான் மக்கள். நருட்டோவில் எப்படி அந்த பவர்லாம் கேம்குள்ளே வந்துச்சோ அதே மாதிரியே இதில் இதுலேயும் அந்த பவர்லாம் கேம்குள்ளே கொண்டு வருவாங்க. அண்ட் முக்கியமாக அந்த நருட்டோ வரக்கூடிய எல்லா ஈவெண்ட்ஸுமே ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் ஸ்பின் ஃப்ரீயாக கொடுத்தாங்க இல்லையா, அதே மாதிரியே இந்த ஈவெண்ட்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்பின் வந்து ஃபஸ்ட்டு ஸ்பின் ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஜனவரி மந்தோட முக்கியமான ஈவெண்ட்டாக ஜுஜுட்சு கைசன் கொலாப் வந்து இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க மக்களே. ஃபைனலாக இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு நருட்டோ பிடிக்குமா, ஜுஜுட்சு கைசன் பிடிக்குமா, நருட்டோவில் எந்த கேரக்டர் பிடிக்கும், ஜுஜுட்சு கைசனில் எந்த கேரக்டர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் ஐஸ் கார்த்திக் என் கூட ஷேர் பண்ணுங்க. இப்போதைக்கு இந்த ஒரு வீடியோ வேறு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நாளைக்கு உங்களை வந்து நான் மீட் பண்ணுற மக்களே. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகேவா? So thank you for வாட்சிங். Love you all. Bye, take care, have a nice day.